வணக்கம் Anthonyin Alapparaigal.
இப்பதான் தெரியுது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மீனே காணோம்ல. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வெச்சு சமையல். இன்னைக்கு வீட்டில் இருக்கிறவங்கள வச்சு செய்ய போகிறோம். அதுக்காக தான் இந்த வெச்சு சமையல். இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தான் தயிரையும் இதில் வந்து மஞ்சப்பொடியும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிட்டு வந்துருக்கேன். அது இதில் ரப்பர் பேண்டை தொலைச்சிட்டாங்க. மிக்சி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன்.
மிக்சியில் மிக்சி வச்ச இடத்தையே நிறந்துட்டோம்.
முன்னாடி அந்த இடத்தையே வருஷம் விட்டு இன்னைக்கு மோர் குழம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட உயிர் தோழி வந்து சோயா பீன்ஸ் கூட்டு வச்சுக்கிட்டாங்க. சாவுறதுக்கு வாண்டடாக வர்றாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளால் காப்பாற்ற முடியாது. அதனால சோயா பீன்ஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு, இன்னைக்கு அதுதான் சமையல். இது வெள்ளைப்பூடு உரிக்க ஸ்கின்னு. அங்கே பேசிக்கோங்க. மீன் எரிய விட்றான்.
காதலே நீ கல்லெறிந்தா.
உண்மையில இப்போ கல்லறிய போகிறோம்.
சுமி, நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களா? இதுக்கு என்ன ரகசியம் சுமித்ரா?
கலைஞ்சு மூஞ்சுக்குள்ள கூடாது, அதுதான் அழகின்ற ரகசியம்.
பள்ளியின் ரகசியம் காலையில் எழுந்திரி பல்ல விளக்கக்கூடாது.
சே, அந்த மாதிரிலாம் பேசாதீங்கம்மா. பயமாங்களா மூஞ்சி சோப்பு போடல ஜஸ்டின். அப்பதான் ஏன் ஆதவன் படத்துல வரும்ல, வாரா ஏ வாரா இந்த மாதிரி போய் விடுங்க. இது பக்கமா அப்படியே ஐஸ்கிரீம் கொடுத்து சாப்பிடவே செய்யாது. நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடிடும்ல. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோன்னே புள்ள வேணாம் சித்தி எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிரும்ல. தின்றுவி. அப்பதுக்கு இப்போ சொன்ன நல்லா புரியாத சொன்ன கவுச்சுன்னு சொன்ன என்னன்னு அவள்கிட்ட கேளு. நீ தான்.
என்ன பண்ணுறீங்க?
என்னம்மா கேட்டியே? சத்தமே வரலையாம்மா.
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன்.
வெள்ளைப்பூடு உரிக்கும்.
அது இவ்வளோ நேரமாக உரிக்கீங்க, ஒரு வெள்ளைப்பூண்டு தான் உரிச்சிருக்கீங்கத்தா.
ஏ ரசப்பூடுல மலம்பூடுனா என்ன கடவடன்னு உரிச்சிருக்கலாம். 5 கிலோ மீன்னாலும் 10 நிமிஷத்துல ஆஞ்சி போட்டுருவோம். இந்த காய்கறி ஆயிருக்குச்சு ஆத்தா. ஒரு சோறு ஒரு குழம்பு சீக்கிரமா முடிஞ்சிடும். எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அம்மே மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு எண்ணெய்.
வாங்கிடுவோம். கடுகு, தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடுங்க. கோழி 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 நல்லா எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நீங்களா ஏதோ செல்லு ஆனாயிட்டு நினச்சிருந்தா யாருங்க. நல்லா சூப்பராக கம கமன்னு வதக்கியாச்சு. இது வாசனையே வேறு லெவலாக இருக்குது. தயிரை மஞ்சள் பொடி போட்டுலாம் அரைச்சி வச்சுருக்கோம். அவனை தூக்கி ஊற்றுவான். சிடு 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 சிடு.
பாதாம் பால் மணிக்கே இருக்கு.
பாதாம் பால் மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்குங்கப்பா.
தண்ணி ஊற்றி ஒரு குடம்.
ஒரு குடமா
சரி, ஊற்றிட்டு
இன்னும் கொஞ்சம் ஊற்று. அவ்வளோதான். அது எதுக்குலையாவது மஞ்சள் பொடி இருக்கான்னு பாரு. அவ்வளோதான், மோர் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு. நல்லா கொதிக்கிறதுக்குள்ளேயே அடுப்புலேருந்து தூக்கிடுங்க. தூக்கிட்டு உப்பு போட்டு, தேவையான உப்பு போட்டு நல்லா சூப்பரான சுவையான மோர் குழம்பு தயார்.
கையை வச்சு சும்மா இருந்துடும்.
மித்ரா
மோர் குழம்பு ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் சோயா பீன்ஸ் கூட்டு வைக்க போகிறோம்.
இந்தா.
இட்டு வா ஜஸ்கின், மீன் ஓடியா சும்மா
எடுங்க,
என்ன போறே?
போடுங்க.
சும்மா போடுங்க, எடுத்துட்டு.
வந்துட்டு
தீ தள்ளுறது நான் தான் தள்ளுவேன்.
மசாலா போடு ஜஸ்கின், மசாலா போடு ஜஸ்கின் போடு. என்னென்ன போட்டிருக்க? மஞ்சள்
வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, சீரகம், மல்லிப்பொடி, மிளகு பொடி.
போடு.
இன்னைக்கு பொடியை கரெக்டாக சொல்லியிருக்கீங்களா? அப்படி
கரெக்டாக சொல்லிட்டியா? இது வந்து வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம், அவனையும் போட்டுக்கலாம்.
வேறு ஏதாவது?
இது நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போட்டோம். தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றுன தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் சோயா பீன்ஸை போடணும்.
அத்தாடியோ, உண்மையாகவே செம்மையா, உண்மையாக வேற லெவலாக டேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சோயா பீன்ஸ் கிரேவி ஒரு ஆள் அதை அள்ளி வச்சு தின்னுட்டு கிடக்கு. அங்கே வந்து அதுதான் அந்த டேஸ்ட், அந்த சவுண்டு தான் கேட்குது உசு உசுன்னு.
சுமி, ஆ அவன் எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தாலும் பத்தாது.
நாங்கள் கோத்தகிரிலேருந்து இறங்கி வரும்போது சாப்பிட்டோம் ஒரு அக்கா கடையில். வந்ததுலேருந்து எனக்கு அது செஞ்சு வேணும் செஞ்சு வேணும்.
தெரியணும் தெரியலாம்.
தெரியவே வேணான்றேன்.
இந்த ஒன்று அழுதுட்டு
சாப்பாடெல்லாம் ரெடி.
இந்த
வகை வகையாக இருக்குல்ல? இப்போ அங்கிட்டு போடு.
கூப்பிடுங்க.
என்னாச்சு?
அது இப்படி போவோம், இப்படி போவோம், இப்படி தள்ளா இப்படி இப்படியே போயிட்டு
கத்திரிக்காய் கலரா இருக்கு.
இந்தா
இப்படி தள்ளா
என்னது என்னது இப்படி இப்படி போறேன், இப்படி போறேன்.
அப்படி
பூசணிக்காய் குழம்பு சாப்பிடும்.
இந்த இதை எடுத்துக்கூடா அபி.
சோயா பீஸ். டேய்
சோயாபீன் சாப்பிட்டது இல்லையா? இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லையா? மீன்
மீன் மேக்கரா?
கலக்கி போடுற சோயா மாதிரி
சரி சாரி.
இன்னும் சோறு போடுங்க இதுலக்கா.
சைவம்.
ஆனால் இதை வச்சுக்கோங்க சின்னதுங்களுக்கு.
வெங்காயம் எடுத்துக்கோ.
இந்த வாட்டி நடக்கும்போது மச்சான், இந்த வாட்டி நடந்து போனோமே, சாப்பிடும்போது சொல்லு உனக்கு.
ஒரு நிமிஷம். தாச்சா அவ்வளோதான், எல்லாம் ரெடி. வெள்ளைப்பூடெல்லாம் நிறைய வந்துருக்கு.
ஆ
எத்தனை
ஒரு ஆள் சோறு இறங்க மாட்டுக்கு வர மாதிரி ஒத்திக்கிட்டு.
கையை தொட்டி பாடு, கைவலியே வராது.
யாருங்க? மோர் குழம்பு, சோயா பீன்ஸ் கிரேவி, உருளைக்கிழங்கு. வா,
சந்தோஷத்தை பாரு, அப்படியே சத்திரமையா மாறிய கங்கா பரும இங்க பாருங்க. இறங்க மாடுக்கு வெங்காயத்தை தட்டு.
எல்லா நாளும் நான்வெஜ்ஜாக திங்கணும்னா எப்படி இருக்கு?
எல்லா நாளும் எங்க அம்மா எல்லா நாளும் நான் வச்சே கொடுத்து எங்களை பழக்கிட்டாங்க. நீங்க வந்து வெஜ் சாப்பிட சொன்னா
உங்க அம்மா ரெண்டு பிள்ளைக்கு தானே கொடுத்தாங்க.
நீங்க என்ன ஒன்று வந்து நாங்கள் பத்து ரெண்டு பிள்ளைக்கு, நான் மொத்தம் 4 பிள்ளைக்கு கொடுக்கணும்.
அபி, உனக்கு பிடிச்சிருக்காப்பா சாப்பாடு?
உண்மையாக வேற லெவலாக இருக்குங்க. எப்படி இருக்கு எல்லாமே?
சூப்பரா இருக்கு எல்லாமே.
நீ வச்ச சமையல் இன்னைக்கு வந்து எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் பண்ணிட்டேன். மூணுமே டேஸ்ட்டாக இருக்கு.
மூணு மீனா இன்னொன்று என்னது? வெங்காயம்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு, மோர் குழம்பு, அந்த கிரேவி.
இங்கே மட்டும் மீன் பொரிச்சு நண்டு குழம்பா இருந்தோம்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இங்கே வந்து உட்காந்துருப்பாங்க.
இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சோகமாக உட்காந்துருப்போம்.
பரிமாறிக்கிட்டு இருப்பீங்க. ஆ.
ஆமாம், நல்லா அமைதியாக உட்காந்துருப்பேன். வீடியோ முடிஞ்ச லேட்டாக சாப்பிட்றோம் அப்படின்னு. டெய்லியும் மீன் குழம்பு தான் இந்த வீட்டில். டெய்லியும் மீன் குழம்பு கொடுத்தாலும் சாப்பிட்றாங்க. ஒரு நாள் ஏதாவது ஒன்றா மூஞ்சி அப்படித்தான் இங்கே போகுது.
சரி, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வெளியே போகிறோம்.
ம்.
இந்த பக்கம் ஒரு வெஜ் ஹோட்டல் இருக்குது, இந்த பக்கம் ஒரு நான்வெஜ் ஹோட்டல் இருக்குது. நீங்கள் எதுக்குள்ளே போவீங்க?
நான் வெஜ் ஹோட்டல் தான் போவேன்.
வச்சுக்கல
நானும் வெஜ் ஹோட்டல் தான்ப்பா. நல்லா வகை வகையாக கூட்டு, புளிக்குழம்பு, மோர் குழம்பு, ரசம்,
நான் என்னத்தையும் கவனிச்சல. அது மீல்ஸு வைப்பான், அப்பளம் ஒன்று வைப்பான், ஸ்வீட் ஒன்று வைப்பான்.
தயிர்னு வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இந்தாங்க, நம்ம ஊறுகாய் இருக்குது, சாப்பிட்டுக்கிறீங்க.
நெத்திலி ஊறுகாய்.
ஒரு பக்கம் தரமா டீ கடை இருக்குது, ஒரு பக்கம் செருப்பு கடை இருக்குது.
சில்லுன்னு இருக்கு.
ம்.
ரெண்டு கடைக்குமே போவேன்.
இந்தா.
அருமை தெரியுமா?
இது அப்புறம் எப்படி சாப்பிட்டேன் தெரியுமா?
சரி வேணாம், இது தண்ணியா இருக்கு.
ஓகே, இன்னைக்கு ஒரு அதிரடி சமையல் சூப்பராக சாப்பிட்டாச்சு.
நீங்க தண்ணியை தான் குடிக்கணும்.
தம்பி.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வெஜ் சாப்பாடு ரொம்ப பிடிக்குன்னு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க.
இந்த இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
7 நாள் கொடுத்தாலும் திம்பேன்பா நான்.
மறக்காம வந்து நல்ல பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா, பாய் பாய் சொல்லி.